மாதம்பட்டியில் ஓர் அற்புதம் பரிபூர்ணாஸ் ஐஸ்வர்யம் seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
வணக்கம் சார், அருள்மணி ஃப்ரம் கொளத்தூர். அஹ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார். தமிழகத்தில் வந்து எல்லா இடத்துலையும் பக்திக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. கோவில்கள்லையோ சிறப்பு தினங்கள்லையோ மக்கள் வந்து லட்சக்கணக்கில் எல்லா இடத்துலையும் திரள்றாங்க. பிரார்த்தனைகள், நேர்த்தி கடன்னு இந்து மத நம்பிக்கைகள் அத்தனையிலையும் அஹ், இறை நம்பிக்கையை த- துளிர்வதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனாலும் நம் மதத்திற்கு எதிரான சில கட்சிகள், அ- கட்சிகளின் அவதூறு பிரச்சாரங்கள், கருத்துக்கள், கேலிகள் போன்றவர்க்கு போன்றவற்றிற்கு எதிராக ஏன் இந்துக்கள் ஒன்றிணைவதில்லை? நம்மை ஆதரிக்கிற கட்சிகள், அமைப்புகள், தலைவர்களை ஏன் இந்துக்கள் ஒன்றாக எதிர்ப்பதில்லை? இதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி.
இந்த ஹிந்து மதத்திலேயே ஒரு பெரிய அதனுடைய பலமும் பலவீனமுமே அது தானாக ஒற்றுமையாக இருக்கும், ஆனால் யாருக்கு எதிராகவும் ஒற்றுமையாக இருக்காது. அதனால தான் இந்து மதத்தின் பலமாகவும் இருக்கிறது, அதற்கு பலவீனமும் அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய சமுதாயம், தமிழ்நாட்டினுடைய அரசியல், தமிழ்நாட்டினுடைய போக்கு எல்லாமே தெய்வீகத்துக்கு விரோதமாக இருந்தது, இந்துக்களுக்கு விரோதமாக இருந்தது. இந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லாமல் இந்து மத சின்னங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா எல்லாவற்றுக்குமே எதிராக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே கூறுகிறீர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவில்களில் திரள்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய மாற்றம். கண்ணதாசன் கூறினார், ஐயப்பனும் சுப்பிரமணிய சுவாமியும் இந்த தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்னு எப்போ எழுதினார் அவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுதினார். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் சமுதாய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் அளவில் அந்த மாற்றம் வராமல் தடுப்பதற்கு காரணமே இரண்டு தான், வாக்கு வங்கி அரசியல், ஜாதி அரசியல். இது ரெண்டையும் உடைக்கும் பொழுது உங்களுக்கு நாம் என்ன நினைக்கிறோமோ, அதாவது ஹிந்து அரசியல் என்பதல்ல, தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும். தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும் பொழுது இந்த மைனாரிட்டி தாஜா அரசியல் குறையும், ஜாதி அரசியல் குறையும், வக்கரமான அரசியல் குறையும், குடும்ப அரசியல் குறையும். இதற்கு முன்னணி நிற்க வேண்டியது பாஜக. அந்த பாஜக எந்த அளவுக்கு வளர்கிறதோ, ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த மாற்றம் வர முடியும். நாடு முழுவதும் இதை பின்னால் நான் பேசுவதாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் கூறவில்லை, இதை சரத்பவாரும் நம்ம தொல் திருமாவளவனும் கூறியிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் எப்படி ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை கொண்டு வந்தது, எப்படி கொண்டு வர முடிந்தது, அதை பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டில் எந்த சக்தி வளர்ந்தால் இந்த மாற்றம் ஏற்படும் என்பது நமக்கு தெரியும்.